வணக்கம். நாம இப்போ இருக்கிறது திருநெல்வேலி டு கோவில்பட்டி போற வழியில கயத்தாறு அப்படின்னு ஒரு ஊர்ல இருக்கிறோம். இந்த ஊர் ரொம்ப புகழ்பெற்ற ஊர். குறிப்பா மறைந்த வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு மணிமண்டபம் இருக்கிற இந்த பகுதியில் நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். இங்க பாருங்க, வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய மணிமண்டபம் இருக்கிற இடம். இப்ப நம்ம உள்ள போயிட்டு பார்க்கலாம் என்னென்ன இருக்கு சொல்லி. எல்லா படத்தையும் இருக்கு. காட்டாம ரெண்டு பேரும் கேட்பாங்க. வசனம் படிக்கணும், வசனம் படிக்க டைம் கொடு. வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய திருவுருவச் சிலை. அவர் புகழை போற்றும் வண்ணம் கயத்தாறில் இருக்கிற மணிமண்டபத்தில் நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். அங்கே இருக்கிற அவருடைய திருவுருவச் சிலை. இப்போ நாம இருக்கிற இடம் வந்து கயத்தாறில் இருக்கிற வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம். இந்த இடத்துல தான் ஒரு பெரிய மரம் இருந்துச்சு. அந்த மரத்துல தான் அவர் வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்டார். குறிப்பாக இவருக்கு ஒரு மிகப்பெரிய நினைவு தூண் வந்து மறைந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களால் நிறுவப்பட்டது. இது ஏன் அவருடைய வரலாறுகளை தெரிந்து கொள்வதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்தது. அவர் காவியமாக்கிய கட்டபொம்மனுடைய திரைப்படம். அந்த திரைப்படம் மாபெரும் ஒரு வெற்றி பெற்ற நினைவாக இங்க ஒரு பெரிய தூண் வச்சிருக்கிறாங்க. 1970ஆம் ஆண்டு அன்றைய எம்பியாக இருந்த மறைந்த காங்கிரஸ் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான திரு காமராசர் அவர்களால் இந்த நினைவு தூண் திறந்து வைக்கப்பட்டது. 16/7/1970 ஆண்டு இந்த பகுதியில் அவருக்கு ஒரு நினைவு தூண் வச்சிருக்கிறாங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு அந்த பெரிய நினைவு தூண். இதற்கு மேல வந்து இரண்டு வாள்கள் இருக்கிற மாதிரியும், அதுக்கு மேல ஒரு மீன் இருக்கிற மாதிரியும், அதுக்கு மேல வீரபாண்டியனுடைய கட்டபொம்மனுடைய திருவுருவச் சிலை இருக்குது. நீங்க வந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா இது நிச்சயம் வந்து பாருங்க. இது வந்து ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த இடம் என்பதை தாண்டி நமக்கு ஒரு வரலாறு சொல்லுகிற இடமா இருக்குது. இப்போ அந்த செய்தி குறிப்பு மட்டும் பார்க்கலாம் வாங்க. ஆங்கிலேயர் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து வீரஞ்செறிந்த போராட்டம் நடத்திய பாஞ்சாலங்குறிச்சி மன்னர் வானம் பொழியுது பூமி விளையுது உனக்கு ஏன் கொடுக்க வேண்டும் கிஸ்தி என்று வினா தொடுத்து வெள்ளையருக்கு வரி கொடுக்க மறுத்தவர். அதன் காரணமாக ஆங்கிலேய ஆட்சியாளர்களின் வெறுப்பிற்கும் பகைக்கும் ஆளானவர். இவரை வஞ்சகமாக கைது செய்த ஆங்கிலேய ஆட்சியாளர்கள் 16/10/1799 ஆண்டு கயத்தாறில் தூக்கிலிட்டனர். மரணம் அவரின் உயிரை மாய்த்தது. ஆனால் அதுவே மகத்தான சுதந்திர போராட்டம் எழுச்சிக்கு வழிவகுத்தது என்று ஒரு சில குறிப்பும் இந்த இடத்துல இருக்குது. இங்க ஒரு சின்ன பார்க் வச்சிருக்கிறாங்க. வந்தா கொஞ்சம் மக்கள் ஓய்வு எடுக்கிறதுக்காக சின்ன சின்ன பார்க் இருக்குது. சும்மா அந்த பார்க் நீங்க பாருங்க.